இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்க தானே, இவர் இவர் வந்து இன்றைக்கு பிரித்தானியாவினுடைய ஹீரோவாக கொண்டாடப்படுகின்றார். பிரித்தானியா இருக்கக்கூடிய சகல ஊடகங்கள், பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், சமூக வலைத்தளங்கள் மட்டுமல்லாமல் அரசியல் பிரமுகர்கள், அமைச்சர்கள் மார் பாராட்டியிருக்கணும், ஏனைய அரசியல் தலைவர்கள் பாராட்டியிருக்கணும். இப்படி வந்து எல்லா இடமும் இவருடைய ஒரு வீரமான செயலை நினைத்து எல்லோரும் பாராட்டுகின்றார்கள். பிரித்தானியாவினுடைய ஹீரோவாக இவர் கொண்டாடப்படுகின்றார். யார் இவர்? அப்படி என்ன சாதனை இவர் செய்திட்டார்? தன்னுடைய உயிரை பணயம் வைத்து இன்னும் நிறைய பேற்ற உயிர்களை வந்து இவர் காப்பாற்றியிருக்கிறார். எனவே அவரை பற்றி தான் இந்த காணொலியில வந்து விரிவா விளக்கமா பார்க்க போகின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல நம்மை சுற்றி உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவருடைய பேர் வந்து சமீர் சித்துனி என்றது. நாங்கள் சுருக்கமாக இந்த காணொலியில சமீர் என்று சொல்லுவோம். சமீருக்கு வந்து நாற்பத்தி எட்டு வயசு. சரி, ஏன் இவர் வந்து ஹீரோவாக கொண்டாடப்படுறார் என்று சொன்னா, இந்த போன சனிக்கிழமை உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவையே அதிர வைத்த ஒரு கத்தி குத்து தாக்குதல் ஒன்று இடம்பெற்றது. அதாவது ஓடிக்கொண்டிருக்கிற ட்ரெயின்ல வந்து ஒரு கத்தி குத்து தாக்குதல் இடம்பெற்று பத்து பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். அது சம்பந்தமான செய்திகளை வந்து இதுக்கு முதல் போட்ட காணொலியில வந்து விரிவா விளக்கமா சொல்லியிருந்தேன். சரியா? சமீர் வந்து அந்த ட்ரெயின் இருக்குத்தானே, அந்த ட்ரெயினினுடைய பேர் வந்து எல்என்இஆர், அதாவது லண்டன் நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வே. அது ஒரு கம்பெனி, ரயில்வே கம்பெனி. யூகேல நிறைய கம்பெனிகள் இருக்குது, அதுல ஒரு கம்பெனி தான் இந்த கம்பெனி. அந்த கம்பெனிக்கு சொந்தமான ட்ரெயின்ல தான் இந்த சம்பவம் நடந்தது. அப்ப சமீர் வந்து அந்த ட்ரெயின்ல வேலை செய்கின்ற ஒரு ஊழியர். அவருடைய பதவி நிலை என்னன்னு சொன்னா customer experience host. Customer experience host அதான் அவருடைய பதவி. இருபது வருடங்களுக்கு மேலாக அந்த ட்ரெயின்ல வந்து வேலை செய்கிறார். அப்ப அன்றைக்கு தாக்குதல் நடந்த அன்றைக்கு சனிக்கிழமை வந்து வழக்கம் போல அவர் தன்னுடைய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டு கேட்கலதான் அவருக்கு தெரிய வருது, தன்னுடைய ட்ரெயின்ல வந்து இந்த மாதிரியான சம்பவம் பின்னுக்கு ஒரு பெட்டியில வந்து நடந்து கொண்டிருக்குது, ஒருத்தர் வந்து துரத்தி துரத்தி எல்லாரையும் வந்து வெட்டி கொண்டிருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே அந்த இடத்துக்கு ஓடி போறார். ஓடி போய் ஏன்னு சொன்னா அங்க இருந்த பயணிகள் எல்லாருமே வந்து அந்த கத்தியால தாக்கின அந்த ஆள்ல இருந்து எப்படி தப்பி ஓடி ஒழிக்கலாம், எங்க போய் தப்பலாம்னு சொல்லி மற்ற பக்கம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இவர் வந்து அந்த தாக்குதல் நடத்தின அந்த ஆளை நோக்கி போயிட்டு கத்தியை கீழே போட்டு கத்தியை கீழே போட்டு நாங்கள் கதைக்கலாம் பேசலாம்னு சொல்லி இன்னும் சொல்லி சொல்லி கொண்டு போறார். கிட்ட போயிட்டு அவரோட கதைச்சு பேசி அந்த கத்தியை எப்படியாவது கீழே போட பண்ணி சமாதானப்படுத்தணும்னு சொல்லி கொண்டு போறார். ஏன்னு சொன்னா இவர் வந்து ட்ரெயின்ல வேலை செய்கிறார், கஸ்டமர்ஸுக்காக வேலை செய்கிறார், அந்த ஒரு பொறுப்புணர்வு இருக்கத்தானே வேணும். எனவே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, ஆனால் இப்படியான ஒரு ஆபத்தான நேரத்தில் வந்து தன்னுடைய உயிரை வந்து பணியம் வைக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஆனாலும் கூட பயணிகள் எல்லாரையும் வந்து காப்பாற்றணும்னு சொல்லி தன்னுடைய உயிரை வந்து பணியம் வச்சு இந்த ரிஸ்கை வந்து சமீர் எடுக்கிறார். சமீர் வந்து கிட்ட போகைக்குள்ள வந்து கணக்கா அந்த கத்தி வச்சிருந்த அந்த ஆள் இருக்குல்ல, அந்த ஆள் வந்து ஒரு பக்கத்துல ஒரு கேர்ள் ஒன்று இருந்தது, ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று இருந்தது. அந்த பிள்ளையை நோக்கி கத்தியை ஓங்குறார் வெட்டுறதுக்கு. அந்த பிள்ளையை வெட்டுறதுக்கு ஓடைக்குள்ள இவர் குறுக்கால பூந்து கையை கொடுத்து மறைச்சு அந்த கத்தி குத்து வந்து இவற்றை நெஞ்சிலையும் தலையிலையும் வந்து படுது. பிறகு அந்த கத்தியால குத்துனவருக்கு வந்து கோவம் வந்து இவர் மேலே ரெண்டு மூன்று தாக்குதல் நடக்குது. இவரால் துப்புரவாக இயலாது, ரத்தம் ஒழுகுது.
அப்படி இருந்தும் கூட அந்த கேர்ளை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த நிறைய பேரை வந்து காப்பாற்றிருக்கார். அந்த அவனோட வந்து அந்த கத்தி குத்துல ஈடுபட்ட ஆளோட வந்து மல்லு கட்டி போராடி நிறைய பேரை வந்து காப்பாற்றிருக்கார் சமீர். எனவே இந்த ஒரு விஷயத்தை வந்து எல்லா பயணிகளும் வந்து இந்தியாவில் சொன்ன பிறகு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமீர் வந்து பிரித்தானியா முழுவதும் ஒரு ஹீரோவாக கொண்டாடப்படுகின்றார். கவலைக்குரிய விஷயம் என்னென்னு சொன்னால் சமீர் வந்து படுகாயமடைந்து தற்சமயம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். இன்றைய சூழ்நிலையில இன்றைய மாலை பின்னேற நிலவரப்படி சமீரினுடைய உடல்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஸ்டேபிள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஸ்டேபிள் தான், ஓகே தான், ஆனாலும் கிரிட்டிக்கலி அன்வெல் கிரிட்டிக்கலி அன்வெல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இன்னும் பூரணமாக சுகமாகல, இன்னும் கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறார், ஆனால் ஸ்டேபிளாக இருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே மற்றாக்களை காப்பாற்றுறதுக்காக தான் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து இந்த நாற்பத்தெட்டு வயசுல ஓடி போய் தான் கத்தி குத்த வாங்கி தன்னுடைய உடம்புல காயங்களை வாங்கி கொண்டு அடுத்தாக்களை காப்பாற்றுறதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாத ஒரு சாதனை என்று சொல்லலாம். அப்படி ஒரு அரிய செயல் என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னால் பொதுவாக இந்த வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான ரிஸ்க்கை வந்து யாருமே எடுக்க மாட்டேனோம். இதில் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும், அதோட நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியும் ஒன்று கேட்க விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஊரில் இருக்கக்குள்ள இந்த மாதிரியான சம்பவம் ஒன்றை காணைக்குள்ள டப்புன்னு நாங்கள் போவோம், குறுக்க ஆளை மறைக்கிறதுக்கோ தடுக்கிறதுக்கோ இன்னும் போவோம், உடனே உடனே நம்பி அதுக்குள்ள இறங்குவோம். ஆனால் வெளிநாடுகளில் வந்து அந்த ஒரு பழக்கம் சரியான குறைவு. யாராவது ரோட்டில் விழுந்து கிடந்தாலுமே கூட அந்த தூக்கி விடுறதுக்கு ஆட்கள் போக மாட்டேனோம். வேணும்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும், ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணிடணுமே தவிர அந்த ஆளை தூக்கி விடணும், அந்த ஆளை காப்பாற்றணும்னு சொல்லி அந்த மாதிரி நினைக்காயினம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இடத்துல நடக்குதுன்னு சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறார்கள் எல்லாம் வந்து எங்கே ஓடி ஒழிக்கலாம்னு தான் பாப்பினமே தவிர இந்த மாதிரியான ரிஸ்க்கை வந்து எடுக்கிற ஒரு பழக்கம் வெளிநாடுகளில் இல்லை. அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இது சரியா பிழையான்றது ஒரு குழப்பமான விஷயம்தான். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்படியான ஒரு சம்பவம் நடக்கல நீங்க அந்த ஸ்பாட்ல இருந்தா என்ன செய்வீங்க? போயிட்டு ரிஸ்க் எடுத்து காப்பாற்றணும்னு போவீங்களா, அல்லது இதுக்குள்ள போய் தேவையில்லாம இன்வால்வ் ஆனா பிரச்சனை போட்டு ஒதுங்கி போவீங்களா? அதுவும் வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ ஊர்ல நாங்கள் மோஸ்ட்லி வந்து போய் அதுக்குள்ள இன்வால்வ் ஆவோம். ஆனா இங்க வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் எது சரியா இருக்கும்? நீங்களா இருந்தா இந்த இடத்துல வந்து என்ன செய்வீங்கள்? எனவே இந்த ஒரு கேள்விக்கான பதிலை வந்து மறக்காமல் கீழே எழுதுங்கள். இந்த இடத்துல வந்து சமீர் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து இத்தனை பேரை காப்பாற்றியது வந்து உண்மையிலே ஒரு வியப்புக்குரிய செயலாக பார்க்கப்படுகிறது. போக்குவரத்து அமைச்சர் அலெக்சாந்தர் ஹெய்ரி உட்பட முக்கியமான அமைச்சர்கள், அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லோருமே வந்து இப்பொழுது சமீருக்கு வந்து தங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றார்கள். அவர் மிக விரைவில் குணமடைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனை வந்து இப்பொழுது எல்லா இடமும் மேற்கொள்ளப்படுகிறது. சமூக வலைத்தளங்களில் எல்லாம் அவருக்கு ஆதரவாக நிறைய பதிவுகள் வந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே சமீர் மிக விரைவில் பூரண நலம் பெற்று வர வேண்டும் என நாங்களும் பிரார்த்தனை செய்வோம்.
இதுக்கிடையில வந்து இந்த கத்தி குத்து தாக்குதலில் ஈடுபட்ட நபர் இருக்கார் தானே, அவரை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இவர் தான் ஆள். இவரை பற்றின விவரங்களை வந்து போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தோனி வில்லியம்ஸ். அந்தோனி வில்லியம்ஸ் என்றதான் இவருடைய பேர். வந்து இவர் மேல மொத்தமாக பதினான்கு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டவர். திங்கட்கிழமை வந்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டவர். இந்த பதினான்கு குற்றச்சாட்டுகள்ல வந்து பதினோரு குற்றச்சாட்டுகள் வந்து கொலை முயற்சி, பதினோரு சந்தர்ப்பத்தில் வந்து கொலை முயற்சியில் ஈடுபட்டார் என்று சொல்லி, அப்ப அந்த ட்ரெயினுக்குள்ள வச்சு பத்து பேர் மேல தானே கொலை முயற்சியில் ஈடுபட்டவர். அப்ப அந்த இன்னும் ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ட்ரெயின்ல வந்து கத்தி குத்து தாக்குதல் எப்ப நடந்தது? சனிக்கிழமை இரவு நடந்தது. இரவு ஏழு மணிக்கு பிறகு நடந்தது. ஆனா முதல் நாள் வெள்ளிக்கிழமை இரவு இருக்குத்தானே, வெள்ளிக்கிழமை இரவு அந்தோனி வில்லியம்ஸ் வந்து இங்க லண்டன்லாம் இருந்திருக்கார். அதாவது வெள்ளிக்கிழமை இரவுக்கும் சனிக்கிழமை இரவுக்கும் நடுப்பட்ட பகுதியில இரவு பன்னெண்டாம் முக்கால் போல லண்டன்ல வந்து டிஎல்ஆர் என்று சொல்லி ஒரு ரயில் சர்வீஸ் ஒன்று இருக்குது. ஒரு இலகு ரயில் சர்வீஸ் என்று சொல்லலாம். ஒரு சிறிய ரக ரயில் வந்து அந்த சிட்டிக்குள்ள வந்து சுற்றி சுற்றி ஓடும். அதை தான் சொல்றது டிஎல்ஆர் என்று சொல்லி. லண்டன்ல இருக்கிறார்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்காக சொல்றேன். எனவே அந்த டிஎல்ஆர்ல வந்து இந்த இரவு பன்னெண்டாம் முக்காலுக்கு இவர் போயிருக்கிறார். அப்படி போய் கொண்டு இருக்கக்குள்ள அங்க ஒரு ஆளுக்கு மேல கத்தியால குத்திக்கார். எனவே முதல் நாள்ல இருந்தே கத்தியோட அலைஞ்சிக்கார். இங்க வந்து ஒரு ஆளுக்கு முகத்துல வந்து கத்தியால வெட்டி போட்டு அதுல வந்து ரெண்டு கவுண்ட், அதாவது ரெண்டு குற்றங்கள். ஒன்று வந்து அந்த குறிப்பிட்ட நபர் மேல முகத்துல கத்தியால குத்தினது ஒன்று, ரெண்டாவது வந்து கூர்மையான கத்தி வச்சிருந்தது ரெண்டாவது குற்றம். எனவே லண்டன்ல வந்து ரெண்டு குற்றங்களை செய்து போட்டு பிற வலிக்கிட்டு விடிய வலிக்கிட்டு சனிக்கிழமை விடிய வலிக்கிட்டு போயிருக்கார் பீட்டர் பிராக்கு. அங்க போயிட்டு தான் பிறகு அன்றைக்கு சனிக்கிழமை இரவு வந்து ஏனைய குற்றங்களை செய்தவர். அப்ப லண்டன்ல ரெண்டு குற்றங்கள், பிறகு அங்க வந்து பத்து பேர் மேல கத்தியால குத்தினது பத்து ரெண்டு பன்னெண்டு, பதிமூன்றாவது குற்றம் என்னன்னு சொன்னா அங்கேயும் கத்தி வச்சிருந்தவர் தானே கையில, எனவே அதுவும் ஒரு குற்றத்துல சேர்க்கப்படுது பதிமூன்று. அதுக்கு பிறகு ஒரு போலீஸ் ஆபீசர் ஒரு ஆளை பிடிச்சி தள்ளினவர், அவருக்கு வந்து நோவு ஏற்படும்படியாக தள்ளினவர், அது கூட குற்றம் தான். நாங்கள் ஒரு ஆளை பிடிச்சி தள்ளையக்குள்ள அவருக்கு நொந்துட்டுன்னு சொன்னா அதுவும் குற்றம் தான். அப்படியான குற்றத்தை சொல்றது ஏபிஹெச் என்று சொல்லி, ஏபிஹெச் என்று அது என்னன்னு சொன்னா ஆக்சுவல் பொடிலி ஹார்ம் என்று சொல்லி சொல்றது, உடல் ரீதியாக ஒரு ஹார்ம் பண்றது, துன்பத்தை ஏற்படுத்துறது. எனவே ஒரு போலீஸ் ஆபீசர் மேல பிடிச்சி தள்ளி அவருக்கு நோவை ஏற்படுத்தினார் என்று சொல்லி அது ஒரு குற்றம். எல்லாத்தையும் கூட்டி மொத்தமாக பதினான்கு குற்றங்கள் இவர் மேல சாட்டப்பட்டிருக்கிறது அந்தோனி வில்லியம்ஸ் மீது. அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவருக்கான வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று தண்டனைகள் பிறகு அறிவிக்கப்படும். எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால், ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு பேருடைய பெயர்கள் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கிறது. ஒருவருடைய பெயர் வந்து தவறான முறையில் தெரிய வந்திருக்கிறது குற்றம் செய்தபடியால, மற்றவருடைய பெயர் வந்து ஹீரோவாக நல்ல விதமாக எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கிறது. அவரை இப்பொழுது நாடு போற்றுகிறது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.